கீழே காட்டப்பட்டுள்ளவாறு இருபத்தி ஐந்து பாகைசியில் மெத்தனோயேட் அயன் H C W minus aqueous ஆனது நீருடன் தாக்கம் புரிந்து மெத்தனாயிக் அமிலம், அடுத்து ஹைட்ராக்சைடு அயன்கள் ஆகியவற்றை உண்டாக்குகின்றது. ஓகே, மெத்தனோயேட்டுக்கும் நீருக்கும் இடையிலான neerpaghuppu தாக்கம் தரப்பட்டிருக்குது. முதலாவது கேள்வி, சோடியம் மெத்தனோயேட்டின் சைபர் தசம் ஒன்று சைபர் மூளை நீரின் ஒன்று தசம் பூஜ்ஜியம் டெசிமீட்டர் கண கரைத்து தயாரிக்கப்பட்ட ஒரு karaizhalin ஹைட்ராக்சைடு அயன்களோட செறிவு தராங்க ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஆறு என தரப்பட்டிருப்பின் இருபத்தி ஐந்து பாகைசியில் பின்வருவனவற்றை கணிக்க. முதலாவது மெத்தனோயேட் அயனின் கேபி பெருமானம். ஓகே, கேடபிள்யூம் தரவுல தரப்படுது. இப்போ கேள்வியில் என்ன சொல்கிறாங்க, சோடியம் மெத்தனோயேட்டை சைபர் தசம் ஒன்று சைபர் மூல் எடுத்து அதை ஹெச் டூவோட ஒன்று தசம் பூஜ்ஜியம் டெசிமீட்டர் கணத்தில் கரைச்சி சோடியம் மெத்தனோயேட் நீர் கரைசல் ஒன்றை உருவாக்குறாங்க. அடுத்து இந்த கரைசலில் காணப்படுற ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவும் தரப்படுது. முதலாவது கேள்வி வந்து கேபி பெருமானம். முதலாவது இந்த கரைசலில் காணப்படுற sodium methanoate H C O N A இது வந்து முழுமையாக அயனாக்கம் அடையும், நூறு வீதம் முழுமையாக அயனாக்கம் அடைஞ்சு மெத்தனோயேட் அயனையும் சோடியம் அயன்களையும் விளைவாக்கும். H C O minus aqueous plus Na plus aqueous. Okay, இதில் Na plus aqueous வந்து ஒரு ஒன் காரத்துலேருந்து வரப்படுற அயன்றனால இது நீர்ப்பாகுப்புக்கு உட்படாது. ஆனால் மெத்தனோயேட் வந்து நீரோட சேர்ந்து neerpaghuppu தாக்கத்துக்கு உட்படும். ஓகே, அதை எழுதி கொள்வோம். H C O minus aqueous solution plus H two O நீரோட தாக்கம் புரியும். நீரோட தாக்கம் புரிந்து நீரோட ஒரு ஹெச் ப்ளஸ்ஸை மெத்தனோயேட் வந்து ஏற்கும். ஆகவே H C W H இது வந்து மெத்தனாயிக் ஆசிட், இதையும் நீர் ஒரு ஹெச் ப்ளஸ்ஸை இழந்ததுக்கு பின்னால் ஓஹெச் மைனஸ் ஆகவும் வெளியேறும். ஓகே, இந்த இடத்துல மெத்தனோயேட் நீரோட neerpaghuppu தாக்கத்துக்கு உட்பட்டு ஹைட்ராக்சைடு அயன்களை நீர்க்கரைசலுக்கு விடுவிக்குது. ஆகவே ஹைட்ராக்சைடு அயன்கள் விடுவிக்கப்பட்டனால இந்த குறித்த சமநிலைக்கு நாங்கள் கேபி ஈக்குவேஷனை அப்ளை பண்ணலாம். சரியா? ஆகவே கேபியோட பெருமானத்தை கணிக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு, அடுத்தது மெத்தனாயிக் ஆசிட் செறிவு, மெத்தனோயேட், இந்த மூன்றுடையுமே சமநிலை செறிவுகள் தேவை. முதலாவது ஆரம்ப கரைசலில் காணப்பட்ட சோடியம் மெத்தனோயேட்டோட செறிவை கணிப்போம். சோடியம் மெத்தனோயேட் செறிவு டிரெக்டாக தெரியா, ஆனால் சேர்க்கப்பட்ட மூலளவு தெரியும், மொத்த கனவளவு தெரியும். சேர்க்கப்பட்ட மூலளவு வந்து சைபர் தசம் ஒன்று சைபர் மூல். இதுக்குள்ள ஒரு டெசிமீட்டர் கனம் நீரை சேர்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த விளைவு கலவையில் காணப்படுற சோடியம் மெத்தனோயேட்டு மூலம் சைபர் தசம் ஒன்று சைபர் மூளைக்கும்.
விளைவு கலவையிட மொத்த கனவளவு ஒரு டெசிமீட்டர் கணம். ஆகவே விளைவு கலவையில் காணப்படுற சோடியம் மெத்தனோயேட்டு செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் மூலின் கீழ் கனவளவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் டெசிமீட்டர் கணம். ஆகவே செறிவு சைபர் தசம் ஒன்று பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இதில் செறிவு தெரியும். ஆகவே இது நூறு வீதம் முழுமையாக அயனாக்கம் அடைந்து மெத்தனோயேட்டை விடுவிக்கிறனால மெத்தனோயேட்டு செறிவும் சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஒன் is to ஒன்னு சொல்கிற பீசமான விகிதப்படி இது பிரியுது. ஓகே, ஆகவே ஆரம்ப கரைசலில் காணப்பட்ட மெத்தனோயேட்டு செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆரம்பத்தில் கரைசலில் மெத்தனோயிக் ஆசிடும் இல்லை, ஹைட்ராக்சைடு அயன்களும் இல்லை, பூஜ்ஜியம். பிரிகை அடைந்த அளவு வந்து எக்ஸாக இருந்தால் இங்கால உருவாகிறது எக்ஸாம், ஹைட்ராக்சைட்ஸ் உருவாகிறது எக்ஸாக மிக்கும். ஆகவே சமநிலையில் காணப்படுற செறிவுகள் மெத்தனாயிட் சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸம், மெத்தனாயிக் ஆசிட் எக்ஸம், ஹைட்ராக்சைடு அயன்கள்ட்ட எக்ஸம் மிக்கும். ஓகே, அடுத்தது இந்த குறித்த சமநிலைக்கு கேபி ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுவோம். கேபி சமன் மெத்தனாயிக் அமிலத்தின் செறிவு ஹெச்சிடபிள்யூ ஹெச் கரைசல்ட செறிவு இன்டூ ஹைட்ராக்சைடு அயன்களோட செறிவு ஓஹெச் மைனஸ் கரைசல்ட செறிவின் கீழ் மெத்தனோயேட் ஹெச்சிடபிள்யூ மைனஸ் ஏக்வஸ்ட செறிவு. ஹைட்ராக்சைடு அயன்களோட செறிவு தரவில் தரப்படுது. ஆகவே எக்ஸிட பெருமானம் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஆறு mole decimetre minus three. Okay, இந்த செறிவை பிரதியிடுவோம். ஆகவே கேபி சமன் உங்களுக்கு தெரியும் எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் சமநிலையில் காணப்பட்ட மெத்தனோயேட்டு செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸ். இந்த இடத்துல ஒரு அசம்ஷன் ஒன்று எடுத்து, அதாவது மெத்தனோயேட்டை ஆரம்ப செறிவோடு ஒப்பிட்ட நேரம் அதிலிருந்து பிரிகை அடைந்த அளவு புறக்கணிக்கத்தக்கது. ஆகவே சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸ் வந்து அண்ணளவாக சைபர் தசம் ஒன்று சைபருக்கு சமன் என்று எடுக்க போகிறோம். ஆகவே கேபி சமன் எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் சைபர் தசம் ஒன்று சைபர்னு வரும். ஓகே, எக்ஸ் வர்க்கத்துக்கு பதிலாக ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஆறு மோல் பர் டெசிமீட்டர் கணத்தோட வர்க்கம் கீழ் சைபர் தசம் ஒன்று. ஆகவே இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் கேபிட பெருமானம் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய பதினொன்று மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லி வரும். அடுத்து இரண்டாவது கேள்வி வந்து மெத்தனாயிக் அமிலத்தின் கேஏ பெருமானம். கேஏ பெருமானம் ஹெச்சிடபிள்யூ ஹெச் கரைசல்ட. ஓகே, இந்த இடத்துல ஒரு தொடர்பு ஒன்று எங்களுக்கு தெரியும். கேடபிள்யூ கேஏ கேபிக்கு இடையிலான தொடர்பு பார்ப்போம். கேடபிள்யூ சமன் கேஏ இன்ட்டு கேபின்னு சொல்லி ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. கேடபிள்யூ சமன் கேஏ இன்ட்டு கேபி. இருபத்தி ஐந்து பாகை சியில் கேடபிள்யூக்கான பெருமானம் தெரியும். ஆகவே இருபத்தி ஐந்து பாகை சியில் கேடபிள்யூக்கான பெருமானம் தரப்பட்டிருக்குது. அடுத்து ஆல்ரெடி கேபியோட பெருமானம் மெத்தனோயேட்டு கேபி பெருமானம் தெரியும் சொன்னால் மெத்தனாயிக் ஆசிட்ட கேஏ பெருமானத்தை இனம் காணலாம். ஓகே, இந்த இடத்துல பிரதீட்ச நேரம் எப்பயுமே மென் அமிலத்தில் கேஏ பெருமானம் தெரியும் சொன்னால் அதில் இணை மூலத்தில் கேபி பெருமானத்தை துணியலாம். அல்லது மென் காரத்தில் கேபி பெருமானம் தெரியும் சொன்னால் அதில் இணை அமிலத்தில் கேஏ பெருமானத்தை துணியலாம். ஓகே, எப்பயுமே இந்த சோடி வந்து ஒன்று மென் அமிலம் இணை மூலத்துக்கிக்கும் அல்லது மென்காரம் இணை அமில சோடிக்கு பயன்படுத்தலாம். ஆகவே இந்த ஈக்குவேஷனில் பிரதியிடுவோம். கேடபிள்யூ பெருமானம் சமன் மெத்தனாயிக் ஆசிட் கேஏ பெருமானம் இன்டோ மெத்தனோயேட்டு கேபி பெருமானம் ஹெச்சிடபிள்யூ மைனஸ் கேபி பெருமானம். ஓகே, ஆகவே கேடபிள்யூக்கு பதிலாக ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய பதினாலு மோல் வர்க்கம் டெசிமீட்டர் மைனஸ் சிக்ஸை பிரதியிடுவோம். கேஏ தான் காணணும். கேபி பெருமானம் ஆல்ரெடி கணிச்சிட்டோம், ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய பதினொன்று mole decimetre minus three. Okay, இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் methanoic acid K A H C double O H இதில் கேஏ சமன் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லி வரும். இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி, செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தையுடைய மெத்தனாயிக் அமில karaizhalin pH பெருமானத்தை துணிக. அவை கேள்வி வந்து மெத்தனாயிக் ஆசிட்ட pH பெருமானம். மெத்தனாயிக் அமில கரைசல் ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுவும் நீரோட neerpaghuppu தாக்கத்துக்கு உட்படும். ப்ளஸ் ஹெச் டூ ஓ திரவம் சமநிலை. இது வந்து மெத்தனோயேட் அயன்களையும் அடுத்து ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயன்களையும் நீருக்கு விடுவிக்கும். ஆரம்ப செறிவு தாராங்க சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆரம்பத்தில் மெத்தனோயேட்டும் இல்லை, ஹைட்ரோனியம் அயன்களும் கரைசல்ல இல்லை. பிரிகை அடைந்த அளவு எக்ஸாக இருந்தால் உருவாகிற அளவு இங்கே எக்ஸ் ஐக்கும், உருவாகிற ஹைட்ரோனியம் அயன்களோட செறிவும் எக்ஸ் ஐக்கும். ஆகவே சமநிலையில் காணப்பட்ட மெத்தனாயிக் அமிலத்தோட செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸும் மெத்தனாயிட்ட எக்ஸும் ஹைட்ரோனியம் அயன்களோட எக்ஸும் காணப்படும். ஓகே, இந்த இடத்துல மெத்தனாயிக் அமிலம் neerpaghuppu தாக்கத்துக்கு உட்பட்டு ஹைட்ரோனியம் அயன்களை விடுவிக்கிறனால இந்த சமநிலைக்கு கேஏ ஈக்குவேஷனை அப்ளை பண்ணுவோம். ஆகவே கேஏ சமன் methanoate H C double O minus aqueous solution செறிவு, அடுத்து ஹைட்ரோனியம் அயன்களோட செறிவு சமநிலை செறிவு ஓவர் மெத்தனாயிக் அமிலத்தோட சமநிலை செறிவு. ஓகே, கேஏ பெருமானம் இதுக்கு முதல் கொஸ்டினில் கணிச்சிட்டா ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மோல் பர் டெசிமீட்டர் கணம்.
ஓகே, இதில் மெத்தனாயிட்ட செறிவு எக்ஸ், ஹைட்ரோனியம் அயன்களோட செறிவும் எக்ஸ். ஆகவே எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் மெத்தனாயிக் ஆசிட்ட செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸ். ஓகே, இந்த இடத்துல அசாம்ஷன் ஒன்று எடுத்துக்கொள்வோம். மெத்தனாயிக் அமிலத்தில் ஆரம்ப செறிவோடு ஒப்பிட்ட நேரம் அதில் அந்த பிரிகி அடைந்து போன அளவை புறக்கணிக்கலாம். ஆகவே சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸ் வந்து அண்ணளவாக சைபர் தசம் ஒன்று சைபருக்கு சமன். ஓகே, இந்த அசாம்ஷன் எடுத்து சுருக்கினீங்கன்னு சொன்னால் எக்ஸ் வர்க்கம் வந்து ஒன்று தசம் பூஜ்ஜியம் தரப்பத்தின் சய நாலு மோல் வர்க்கம் டெசிமீட்டர் மைனஸ் சிக்ஸ்னு வரும். ஆகவே எக்ஸ்ட பெருமானம் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தரப்பத்தின் சய ரெண்டு mole decimetre minus three. Okay, எக்ஸ்ட பெருமானம் H three O plus அயன்களோட செறிவுக்கு சமன். ஆகவே ஹைட்ரோனியம் அயன்களோட செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ரெண்டு மோல் பர் டெசிமீட்டர் கனம். அடுத்தது கரைசலோட pH துணிவம். pH Saman minus log ten H three O plus அயன்களோட செறிவின் கீழ் ஒன்று தசம் பூஜ்ஜியம் mole decimetre minus three. Okay, இதில் H three O ப்ளஸுக்கு பதிலாக ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ரெண்டு பிரதிட்டு காட்டுங்க, மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. ஆகவே சுருக்கினீங்கன்னு சொன்னால் pH ரெண்டுன்னு சொல்லி வரும். ஆகவே இந்த கரைசலோட pH இரண்டு. இது ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி மூன்றாவது, சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் செறிவுடைய மெத்தனாயிக் அமில karaizhalin ஐம்பது மில்லி லீட்டருக்கு சோடியம் மெத்தனோயேட்டின் மூன்று தசம் நான்கு பூஜ்ஜியம் கிராம் கரைக்கப்பட்ட போது கனவளவில் மாற்றம் ஏற்படவில்லை என அவதானிக்கப்பட்டது. இக்கரைசலின் pH பெருமானத்தை துணிக. ஓகே, இந்த கரைசலுக்குள்ள மெத்தனாயிக் அமிலம் காணப்படுது. ஆகவே ஆல்ரெடி நாங்கள் பார்த்த மாதிரி மெத்தனாயிக் அமிலம் நீரோட neerpaghuppu தாக்கத்துக்கு உட்படும். திரவம் சமநிலை மெத்தனோயேட் அயன்களை விடுவிக்கும் plus H three O plus aqueous solution. ஆகவே கரைசல் இந்த ஐம்பது மில்லி லிட்டர் கரைசலில் காணப்பட்ட மெத்தனாயிக் அமிலத்தில் ஆரம்ப செறிவு தெரியும் சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம், mole decimetre minus three. Okay, அடுத்தது இந்த கரைசலுக்குள்ள சோடியம் மெத்தனோயேட்டை சேர்க்குறாங்க. ஓகே, சேர்க்கப்பட்ட சோடியம் மெத்தனோயேட்டை திணிவு தெரியும். ஆகவே முதலாவது நாங்கள் மூல அளவை கணிப்போம். ஆகவே N H C double O N A Saman மூன்று தசம் நாலு சைபர் கிராமின் கீழ் சோடியம் மெத்தனோயேட்டை மூலர் திணிவை கணிச்சிங்கன்னு சொன்னால் அறுபத்தி எட்டு கிராமோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் சைபர் தசம் சைபர் ஐந்து மோல். ஆகவே கரைசலுக்கு சேர்க்கப்பட்ட சோடியம் மெத்தனோயேட்டை மூலளவு வந்து சைபர் தசம் சைபர் ஐந்து. அடுத்தது சேர்க்கப்பட்ட சோடியம் மெத்தனோயேட்டோட செறிவை கணிப்போம். ஆகவே செறிவு சமன் சைபர் தசம் சைபர் ஐந்து மூலின் கீழ் விளைவு கலவையிட மொத்த கனவளவு வந்து ஐம்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணம். ஆகவே பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் சேர்க்கப்பட்ட செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லி வரும். அதாவது விளைவு கலவையில் காணப்பட்ட சோடியம் மெத்தனோயேட்டோட செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் mole decimetre minus three. Sodium methanoate நூறு வீதம் முழுமையாக அயனாக்கம் அடைந்து மெத்தனோயேட்டும் ஹெச்சிடபிள்யூ மைனஸ் கரைசலையும் என்ஏ பிளஸ் கரைசலையும், அதாவது என்ஏ பிளஸ் அயன்களையும் கரைசலுக்கு விடுவிக்கும். இதர செறிவு வந்து ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீயாக இருந்தால் கரைசலுக்கு விடுவிக்கப்பட்ட இதால கரைசலுக்கு விடுவிக்கப்பட்ட மெத்தனோயேட்ட செறிவும் ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, ஆகவே இந்த இடத்துல விளைவு கலவையில் மெத்தனாயிக் அமிலமும் மெத்தனோயேட் அயன்களும் ஹெச்சிடபிள்யூ மைனஸ் அயன்களும் காணப்பட்டனால இந்த கரைசல் வந்து ஒரு தாங்கற் கரைசலாக தொழிற்படும். ஓகே ஓகே அடுத்தது பார்ப்போம். ஆரம்ப கரைசலில் காணப்பட்ட மெத்தனாயிக் அமிலத்தில செறிவு தெரியும். அடுத்து ஆரம்ப கரைசலில் காணப்பட்ட மெத்தனாயிட்ட செறிவு நாங்கள் கணிச்சோம் ஒன்று தசம் பூஜ்ஜியம். ஆகவே அதை இந்த இடத்துல பிரதியிடுவோம். ஆரம்பத்தில் கரைசலில் ஹைட்ரோனியம் அயன்கள் இல்லை. பிரிகி அடைந்த அளவு எக்ஸ் பிரிகி அடைந்தால் உருவாகிற மெத்தனோயேட் எக்ஸ் ஐக்கியம், உருவாகிற ஹைட்ரோனியம் அயன்கள் எக்ஸ் ஐக்க போகுது. ஆகவே சமநிலையில் விளைவு தொகுதியில் காணப்பட்ட மொத்த மெத்தனாயிக் அமிலத்தில செறிவு இவ்வளவு, மெத்தனாயிட்ட செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் ப்ளஸ் எக்ஸம், ஹைட்ரோனியம் அயன்களோட செறிவு எக்ஸாம் வைக்கும். ஓகே, அடுத்து நாங்கள் பார்த்தோம் இந்த விளைவு கலவையில் மெத்தனாயிக் அமிலமும் அடுத்து மெத்தனோயேட்டும் காணப்பட்டனால, அதாவது இது வந்து மென் அமிலமும் அதில் இணை மூலம் அல்லது உப்பு, இந்த மென் அமிலமும் அதில் இணை மூலமும் கொண்ட சோடிக்கு நாங்கள் தாங்கற் கரைசல்னு சொல்லுவோம். ஓகே, தாங்கற் கரைசல்னு கிளியராக தெரிஞ்சனால இந்த இடத்துல ஹெண்டர்சன் ஹசல்பர்க் சமன்பாட்டை அப்ளை பண்ணி pH கணிக்கலாம். ஆகவே ஹெண்டர்சன் ஹசல்பர்க் சமன்பாடு படி pH சமன் பிகேஏ பிளஸ் லாக் உப்பின் செறிவின் கீழ், இந்த இடத்துல உப்புட செறிவின் கீழ் அமிலத்திட செறிவு. ஓகே, உப்பு அல்லது இந்த இடத்துல இணை மூலம் சொல்லி போடலாம். பிகேஏ பெருமானம் தெரியும், மெத்தனாயிக் அமிலத்தில் கேஏ பெருமானம் தெரிஞ்சனால பிகேஏ கணிக்கலாம். ஆகவே பிகேஏக்கு பதிலாக மைனஸ் லாக் பத்துட கேஏ, கேஏ பெருமானம் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்றுன்னு சொல்லி கணிச்சோம். ப்ளஸ் லாக் பத்து, இந்த இடத்துல உப்புட செறிவுக்கு பதிலாக சமநிலை கலவையில் காணப்பட்ட இந்த இணை மூலத்திர செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் ப்ளஸ் எக்ஸ். ஆனால் நாங்கள் ஒரு அசம்ஷன் ஒன்று எடுத்து இந்த எக்ஸை புறக்கணிப்போம்.
ஒன்று தசம் பூஜ்ஜியம் சொல்கிறது சோடியம் மெத்தனோயேட்டை நூறு வீத அயனாக்கத்தால் கரைசலுக்குள்ளே வந்த மெத்தனோயேட். எக்ஸ்ன்னு சொல்கிறது மெத்தனாயிக் அமிலத்திர பகுதி பிரிகையால் கரைசலுக்குள்ளே வந்த மெத்தனோயேட்டை செறிவு. ஆகவே பகுதி பிரிகையால் வந்த செறிவை வந்து முழுமையான அயனாக்கத்தோடு ஒப்பிட்ட நேரம் புறக்கணிக்கலாம். ஆகவே உப்புட சமநிலை செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லி எடுப்பான். ஓவர் அமிலத்திர செறிவு. அமிலத்திர செறிவுன்னு சொல்கிற நேரம் சமநிலையில் காணப்பட்ட அமிலத்திர செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் மைனஸ் எக்ஸ். இந்த இடத்துலையும் சைபர் தசம் ஒன்று சைபர்னு சொல்கிறது ஆரம்ப செறிவு. ஆரம்ப செறிவோடு ஒப்பிட்ட நேரம் அதில் இருந்து பிரிகை அடைந்து சென்ற அளவை புறக்கணிப்போம். ஆகவே இந்த இடத்துல அமிலத்திர சமநிலை செறிவுக்கு பதிலாக சைபர் தசம் ஒன்று சைபர் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லி போட போகிறோம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் மைனஸ் லாக் பத்துட பத்தின் சயம் மூன்று மூன்று ப்ளஸ் லாக் பத்துட பத்து வந்து ஒன்று. ஆகவே ஆன்சர் வந்து நாலுன்னு சொல்லி வரும். ஓகே, இது மாதிரி ஹெண்டர்சன் ஹாசல்பேக் சமன்பாட்டில் பிரதியிட்டும் காணலாம், அல்லது கேஏ சமன்பாட்டில் பிரதியிட்டும் காணலாம். கேஏ சமன்பாட்டில் பிரதியிட்டதாக இருந்தால் கேஏ சமன் மெத்தனோயேட் அயன்களோட செறிவு இன்டு ஹைட்ரோனியம் அயன்களோட செறிவு H two O plus aqueous solution over methanoic அமிலத்திர செறிவு ஹெச்சிடபிள்யூஹெச் கரைசலோட செறிவு. ஓகே, இந்த இடத்துலையும் கேஏ பெருமானம் தெரியும். இது ரெண்டு டைம் செறிவுகள் மெத்தனோயேட்ட செறிவுக்கு பதிலாக ஒன்று தசம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் போடுவோம். எக்ஸை புறக்கணிச்சு ஹைட்ரோனியம் அயன்களோட செறிவு எக்ஸ் மெத்தனாயிக் அமிலத்திர செறிவுக்கு பதிலாக சைபர் தசம் ஒன்று சைபர்னு போடுவோம். எக்ஸை புறக்கணிச்சு இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட பெருமானத்தை கணிக்கலாம். எக்ஸ்ட பெருமானம் ஹெச் டூ ஓ ப்ளஸ் அயன்களோட பெருமானத்துக்கு சமனாய்க்க போகுது. ஆகவே அடுத்து ஹெச் டூ ஓ ப்ளஸ் அயன்களோட செறிவு தெரியும் சொன்னால் ph சமன்பாட்டில் பிரதியிட்டு பிஹெச்சை கணிக்கலாம். அடுத்த கேள்வி, இக்கரைசல் எவ்வாறு ஒரு தாங்கற்கரைசலாக தொழிற்படுகின்றது என்பதை விளக்குக. ஓகே, இந்த தாங்கற்கரைசலில் காணப்பட்ட இரண்டு கூறுகள் வந்து மெத்தனாயிக் அமிலமும் ஹெச்சிடபிள்யூஹெச் ஏக்வஸ் சொல்யூஷனும், அடுத்து மெத்தனோயேட் அயன்களும் ஹெச்சிடபிள்யூ மைனஸ் அயன்களும். ஓகே, தாங்கற்கரைசல்னு சொன்னால் என்னது? ஒரு சிறிய அளவு வண்ணமிலம் அல்லது ஒரு சிறிய அளவு ஓஹெச் மைனஸ் வன்காரத்தை சேர்க்கிற நேரம் இந்த கரைசல்ட பிஹெச்ல ஏற்பட்ட மாற்றத்தை எதிர்க்கிற ஆற்றலுடைய கரைசல்களுக்கு தான் நாங்கள் தாங்கற் கரைசல்னு சொல்லுவோம். ஓகே, இது மாதிரியான ஒரு தாங்கற் கரைசலுக்கு வண்ணமிலம் ஒன்றை சேர்க்கிற சந்தர்ப்பத்தை கருதுங்க. உதாரணமாக ஹெச்சிஎல் சேர்க்கிற நேரம் பிஹெச்ல பெரிய அளவு மாற்றம் ஏற்படும். ஆனால் இந்த இடத்துல தாங்கற் கரைசலுக்குள்ள ஹெச் பிளஸ் அயன்களை சேர்க்கிற நேரம் அந்த ஹெச் பிளஸ் அயன்கள் மெத்தனோயேட் அயன்களால் நடுநிலையாக்கப்படும். அதாவது சேர்க்கப்பட்ட ஹெச் பிளஸ் வந்து மெத்தனோயேட் அயன்களோட தாக்கம் புரிந்து மெத்தனாயிக் ஆசிடாக வெளியேற்றப்படும், ஹெச்சிடபிள்யூஓஹெச் ஆக வெளியேற்றப்படும்.
ஆகவே இந்த இடத்துல சேர்க்கிற H plus எல்லாம் அகற்றப்பட்டனால pHல பெரிய அளவு மாற்றம் ஒன்று ஏற்பட போகிறது இல்லை. ஓகே, அதே மாதிரி தான் இந்த தாங்கற்கரைசலுக்குள்ள ஒரு வன் காரத்தை சேர்க்கிற நேரம், உதாரணமாக சோடியம் ஹைட்ராக்சைடு போன்ற ஒரு வன் காரத்தை சிறிய அளவு சேர்க்குறீங்க. ஓகே, சோடியம் ஹைட்ராக்சைடுன்ற நேரம் நாங்கள் ஓஹெச் மைனஸ் அயன்களை கரைசலுக்குள்ளே கொண்டு வரோம். ஓஹெச் மைனஸ் அயன்கள் வருதா இருந்தால் கட்டாயம் pHல பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஆனால் இந்த இடத்துல சேர்க்கப்பட்ட ஓஹெச் மைனஸ் அயன்கள் வந்து இந்த மெத்தனாயிக் ஆசிட்டை H ப்ளஸோட தாக்கம் புரிந்து நீராகவும் H two O நீராகவும் மெத்தனோயேட் அயன்களாகவும் மாற்றப்பட்டு கரைசலுக்குள்ளே போகிறனால pHல மாற்றம் ஏற்படாது, pHல பெரிய அளவு மாற்றம் ஏற்படாது. ஆகவே இந்த இடத்துல சேர்க்கப்பட்ட ஓஹெச் மைனஸ் அயன்கள் வந்து அகற்றப்பட்டனால சேர்க்கப்பட்ட ஓஹெச் மைனஸ் அயன்கள் ஆகிக்கிட்டும் H plus அயன்கள் ஆகிக்கிட்டும் இது வந்து அகற்றப்பட்டனால ஏதோ ஒரு வடிவில் ஒரு மென்னமிலமாக அல்லது இணை மூலமாக அல்லது நீராக மாற்றப்பட்ட அகற்றப்பட்டனால pHல பெரிய அளவு மாற்றம் ஏற்பட போகிறது இல்லை. ஓகே, இந்த இடத்துல நான் ஈக்குவேஷன்ஸும் எழுதி காட்டுறேன். H plus அயன்கள் அதாவது சிறிய அளவு வண்ணமில கரைசல் ஒன்றை சேர்க்கிற நேரம் மெத்தனோயேட் அயன்கள் H C double O minus அயன்கள் கரைசல் சேர்க்கப்பட்ட H plus அயன்களோட தாக்கம் புரிந்து H C double O H கரைசலாக மாற்றப்பட்டு அகற்றப்படும். அதே மாதிரி சேர்க்கப்பட்ட ஓஹெச் மைனஸ் அயன்கள் வன்கார கரைசல்லேருந்து வர ஓஹெச் மைனஸ் அயன்கள் மெத்தனாயிக் ஆசிடோட தாக்கம் புரிந்து H C double O H karaizal plus OH minus karaizal. Okay, இதோட தாக்கம் புரிந்து methanoate H C double O minus aqueous சொல்யூஷனாகவும் plus நீராகவும் மாற்றப்பட்டு அகற்றப்படும். ஓகே, இதுதான் ஆன்சர்.